Hi friends, welcome to Ice Kitchen. இன்றைக்கி வாங்க நம்ம மத்தி மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கிலோ மத்தி மீன் எடுத்துருக்குறேங்க. பாருங்கள், கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துருக்குது. குடலெல்லாம் எடுத்தாச்சுங்க. நல்லா சுத்தமாக உப்பு போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்குதுங்க. நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. அதில் இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் நான் உரித்து வச்சுருக்குறேங்க. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எது வேணால் சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், நான் ரெண்டுமே சேர்ந்து தான் எடுத்துருக்குறேங்க. அதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கள், நான் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே கலந்ததும் எடுத்துருக்குறேன். அதே மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம ஒன்றரை ஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்திக்கலாங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்திக்கோங்க. அதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இனி ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்களே. அதில் ஒரு மூடி தேங்காய் சிருவி வச்சுருக்குறேங்க. அதையும் சேர்த்துக்கலாங்க. அதை தனியாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேங்க. ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. நான் வெங்காயம் வெள்ளை பூண்டு வெட்டி வச்சுருக்குறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. முதல்ல வெள்ளை பூண்டு சேர்த்துக்கலாங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. ரெண்டையும் நல்லா வணக்கி விட்ருங்க. ஒரு பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நல்லா வணக்கி விட்டுருங்க. நான் மூணு தக்காளி பழமாக வெட்டி வச்சுருக்குறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. நல்லா வணக்கி விட்டுருங்க. தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. அதையும் நல்லா வணக்கி விட்ருங்க. தக்காளி நல்லா வ வணங்கட்டுங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி ஆகட்டுங்க. அது வரைக்கும் வணக்கி விட்ருங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் விழுது சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்திக்கலாங்க. நல்லா வெங்காயம் பச்சை வாசனை போகிற மாதிரி வ வணக்கிக்கோணுங்க. நல்லா வணக்கி விட்ருங்க. நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க.
ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திக்கலாங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்திக்கலாங்க. நம்ம மிளகும் சேர்த்திருக்கிறோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கலாங்க. அதையும் நல்லா கலந்து விட்ருங்க. நாலு பச்சை மிளகா முழுசு முழுசாக எடுத்து வச்சுருக்குறேங்க, அதையும் சேர்த்திக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுறலாங்க. நான் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சு வச்சுருக்குறேங்க. அதையும் நல்லா கெட்டியாக கரைச்சி எடுத்துக்கலாங்க. சேர்த்துக்கலாங்க புளியை. புளி தண்ணி கொஞ்சம் குழம்புக்கு தேவையான அளவு சேர்த்திக்கலாங்க. அதையும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் தெளிஞ்சு மேலே வந்துருச்சுங்க. குழம்பு அந்த மாதிரி கொதிக்கணுங்க. ஏன்னா நம்ம பச்சை வெங்காயம் சேர்த்திருக்கிறதுனால நல்லா கொதிக்கணுங்க. எண்ணெய் நல்லா தெளிஞ்சு மேலே வரணுங்க. அப்போ தான் குழம்பு நல்லா இருக்குங்க. பச்சை வாசனை போயிடணுங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் சேர்த்திக்கலாங்க. நல்லா கொதிச்சு பிறகு தாங்க தேங்காய் சேர்த்திக்கணும், முன்னாடியே சேர்த்திட வேண்டாங்க. குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாங்க. அதையும் நல்லா கலந்து விட்ருங்க. கொள்ள குழம்பு நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்சு பிறகு ஒரு பிடி கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. அதையும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற மத்தி மீன் ஒவ்வொன்றா சேர்த்திக்கலாங்க. ஒவ்வொன்றா போட்டுக்கோங்க. பாருங்கள், எல்லா மீனும் சேர்த்தியாச்சு. கரண்டியோட பின் பக்கத்தில் வச்சு அமுத்தி விடுங்க. கரண்டியில் முன்னாடியே திருப்பி விட்றாதீங்க, மீன் கரைஞ்சி போகும். அதனால் பார்த்து பின்பக்கமாக திருப்பி கலந்து விடுங்க. கொத்தமல்லி தழை கொஞ்சம் கொதிச்சு பிறகு கொத்தமல்லி தழை போட்டு விட்ருங்க. பாருங்கள், மத்தி மீன் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும், ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாங்க, மீன் கரைஞ்சி போகும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் நல்லா மேலே வந்துருச்சுங்க. பாருங்கள், மீன் தூக்கணுன்னே பிரிஞ்சு வருதுங்க. பார்த்தீங்களா எப்படி மீன் தொட்டோன்னே கரைஞ்சி வர்ற மாதிரி ஆகுது. பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்ப ஆஃப் பண்ணிடுங்க, ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாங்க, மீன் கரைஞ்சி போகுது. வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.